தேவன் மேல் ஆத்துமாவே தாகமாயிருக்கின்றதே. தேவன் மேல் ஆத்துமாவே தாகமாயிருக்கின்றதே. தேவனின் சன்னதியில் நின்றிட ஆத்துமா வாஞ்சிக்குதே. தேவனின் சன்னதியில் நின்றிட ஆத்துமா வாஞ்சிக்குதே. மான்கள் நீரோடை வாஞ்சித்து கதறும் போல் தேவனே, எந்த ஆத்துமா உம்மையே வாஞ்சித்து கதறுதே. மான்கள் நீரோடை வாஞ்சித்து கதறும் போல் தேவனே, எந்த ஆத்துமா உம்மையே வாஞ்சித்து.
இயேசு இந்த உலகத்தில் வெளிப்பட்ட நாட்கள்ல ஊர்ல உள்ள எல்லா வியாதியஸ்தர்களையும் இயேசு என்ன செய்யல, சோமாக்கினாரா? இயேசுவின் காலத்துல வியாதியஸ்தர்கள் நிறைய பேர் இருந்தாங்க. எல்லா வியாதிகளையும் அவர் சோமாக்கல. யார் யார் இயேசுவை தேடி அவருடைய பாதத்தை நாடி ஓடி வந்தார்களோ அவர்களுடைய வியாதியைத்தான் என்ன செய்தாரு, சோமாக்கினார். அல்லேலூயா. ஏனென்றால் வியாதியஸ்தர்கள் கிறிஸ்து வந்த இடத்திலே ஓடோடி வந்தார்கள், அவருடைய பாதத்தை தேடி வந்தார்கள். தேடி வந்தவர்களுக்கு தான் சுகத்தை கொடுத்தார். அது பன்னிரண்டு வருஷம் பெரும்பாடு உள்ள ஸ்திரியா இருந்தாலும் சரி, அது செத்து போன குழந்தை குழந்தை மரண வேதை வேதனை இருந்த ஒரு அந்த குழந்தையின் தகப்ப குழந்தையா இருந்தாலும் சரி, அவர்கள் கர்த்தரை தேடி வந்தார்கள். தேடி வந்த அத்தனை பேருக்கும் ஆண்டவர் என்ன கொடுத்தாரு? என்ன சொல்லுங்க? சுகம் கொடுத்தாரு. தேடினவர்களுக்கு பலனளிக்கிறார். இன்றைக்கு நாம் கர்த்தரை எப்படி தேடுகிறோம்? அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா.
நூற்றி அஞ்சாம் சங்கீதம் நாலாம் வசனம் சொல்லுது, Seek the Lord continually every day. ஒவ்வொரு நாளும் கர்த்தரை தேடுங்கள். நித்தமும் கர்த்தரை நித்தமும் தேடுறோமா?
தேடுங்கள்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
டெய்லி கர்த்தர் என்ன செய்யணும்? டெய்லி சாப்பிடுறோமா? சாப்பிடுறோம். அதுபோல ஆண்டவரை நித்தமும் தேடுதல் என்றால் என்ன? ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய முகத்தை தேடி கர்த்தருடைய பாதத்துல காத்திருக்க வேண்டும். அல்லேலூயா. அதாவது அவசர அவசரமாக டூ மினிட்ஸ்ல கடமைக்காக ஃபார்மாலிட்டிக்காக எழும்பின உடனே ஜெபிக்காவிட்டால் அந்த நாள் மோசமாய் விடும் என்று நினைக்கிறேன். அப்படி இல்லை. உண்மையாக சின்சியராக கர்த்தருடைய முகத்தை தேடுங்கள்.
ஆமோஸ் புஸ்தகத்திலே ஆண்டவர் அடிக்கடி சொல்லக்கூடிய ஆமோஸின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் நாலாம் வசனத்துல தேவன் சொல்லுகிறார், என்னை தேடுங்கள், seek me then you shall live.
கர்- up-
என்னை தேடுங்கள், அப்பொழுது நீங்கள் பிழைப்பீர்கள்.
தேடுங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள். ஆமென்.
ஆறாம் வசனத்திலே ஆமோஸ் சொல்லுகிறார், seek the Lord, கர்த்தரை தேடுங்கள், அப்பொழுது நீங்க என்ன செய்வீங்க?
பிழைப்பீர்கள்.
பிழைப்பீர்கள். ஏழாம் வசனத்திலே ஸ்தோத்திரம், seek him, அவரை தேடுங்கள், நட்சத்திரங்களை உண்டாக்கின அவரை தேடுங்கள்.
அவரை தேடுங்கள். ஆமென்.
மூன்று வார்த்தை ஒரே அதிகாரத்தில் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொன்னான், சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் என்னை தேடுங்கள். ஆமோஸ் சொல்லுகிற கர்த்தரை தேடுங்கள், அவரை தேடுங்கள், சூரிய நட்சத்திரத்தை படைத்த அவரை தேடுங்கள், அப்பொழுது நீங்க என்ன செய்வீங்க?
பிழைப்பீர்கள்.
பிழைப்பீர்கள். அல்லேலூயா. நாம் ஆண்டவரை ஒவ்வொரு நாளும் தேடணும். நீதிமொழி புஸ்தகம் சொல்லுகிறது, காலையிலே என்னை தேடுகிறவர்கள் என்னை ஒவ்வொரு நாள் காலையிலும் கர்த்தர் என்ன செய்யணும்?
கண்டடைவார்கள். தேட
காலையிலே அதிகாலையிலே கர்த்தரை தேடுகிறவர்கள். ஸ்தோத்திரம். கர்த்தரை தேடுவதற்கு நம்முடைய மைண்ட் செட்டப் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த வசனத்திலே அவன் கர்த்தரை தேட மனதிணங்கினான்.
மனதில்
He set his mind to seek the Lord. ஆண்டவரை உண்மையாய் தேடினாச்சுன்னா நம்முடைய மனது பாவத்துக்கு நேராக ஈர்க்கப்பட்டு போகாது. ரெகொபெயாமை குறித்து ஒரு கருத்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்று நாளாகமம் பனிரெண்டாம் அதிகாரம் பதினாலாம் வசனம் வாசிங்க. ஒன்று நாளாகமம் பனிரெண்டு பதினாலு.
பின்
ஒன்று நாளாகமம் பனிரெண்டாம் அதிகாரம் பதினாலாம் வசனம் தானா? ரெண்டு நாளாகமம், ரெண்டு நாளாகமமா? ஆ பனிரெண்டு பதினாலு.
அவன்
ரெண்டு நாளாகமம் பனிரெண்டு பதினாலு.
அவன் கர்த்தரை தேடுகிறதற்கு தன் இருதயத்தை நேராக்காமல்
அவன் கர்த்தரை தேடுவதற்கு தன் இருதயத்தை நேராக்காமல்
பொல்லாப்பானதை செய்தான்.
பொல்லாப்பானதை செய்தான். அல்லேலூயா. ரெகொபெயாமை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. ரெகொபெயாம் யெரொபெயாம் sorry, he did not set his heart to seek the Lord, so he did evil. கர்த்தரை தேடுவதற்கு தன் மனதை நேராக்குதல், நே மனதை நேராக்குதல்.
நேரா
அவன் மனதை நேராக்கி கர்த்தர் தேடி இருந்தால் என்ன செய்திருக்க மாட்டான்? தீமை செய்திருக்க மாட்டான். கர்த்தரை தேடினால் தீமை விட்டு விலகி இருப்பான். ஸ்தோத்திரம். அருமையானவர்களே, ஆண்டவரை உண்மையாக கருத்தாக உண்மையாய் தேடணும். அல்லேலூயா. எரேமியா இருபத்தி ஒன்பது பதிமூணுல எரேமியா சொல்லுகிறார். இருபத்தி ஒன்பது பதிமூன்று வாசிங்க.
உங்கள் முழு இருதயத்தோடும் என்னை தேடினீர்களானால்,
ஆ ஆண்டவர் எரேமியா மூலமா கர்த்தர் உங்கள் முழு இருதயத்தோடு என்னை நீங்கள் தேடுகையில்,
என்னை தேடுகையில் கண்டுபிடிப்பீர்கள்.
அப்ப எப்படி தேடணுமா?
முழு இருதயத்தோடு
முழு இருதயத்தோடு தேடணும். இறை ஸ்தோத்திரம். நீதிமொழிகள் புஸ்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, ஞானத்தை புதையலை தேடுவது போல என்ன செய்யணுமா?
தேடணும்.
Seek the wisdom as you seek seek for hidden treasures. ஒரு மறைக்கப்பட்ட ஒரு மறைவான பொக்கிஷத்தை, அப்ப அங்க அங்க பொக்கிஷம் மறைந்திருக்கு, அதை தேடி கண்டுபிடிக்க எப்படி யாரும் அப்போ தேடும்போது யாராவது தூங்கிட்டு இருப்பாங்களா? பொக்கிஷத்தை கண்டுபிடிக்கணும். பூமிக்குள்ள புதைந்திருக்கு, யாருக்கு முதலாவது கிடைக்கும்? அப்படி தே புதையலை தேடக்கூடியவர்கள் எப்படி கருத்தாக விஜிலண்டாக உற்சாகமாக தேடுவார்களோ அதுபோல கர்த்தரை என்ன செய்யணுமா? தேடணும். ஆண்டவரை உண்மையாய் தேடியாச்சுன்னா ஆண்டவர் தேடுகிறவர்களுக்கு பரிசளிப்பார், தேடுகிறவர்களுக்கு உதவி செய்வார். தேடி வரக்கூடியவர்களை கர்த்தர் கைவிட மாட்டார். தன்னை தேடி வந்த மக்களுக்கு தான் அது எந்த வியாதியா இருந்தாலும் சரி, அது லெப்ரசியா இருந்தாலும் சரி, அது மரணத்துக்கு ஏதுவான வியாதியா இருந்தாலும் சரி, இயேசு சுகமாக்கி அனுப்பினார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கர்த்தரை தேடி வரக்கூடிய மக்களுக்கு ஆண்டவர் உதவி செய்வார். இந்த வசனத்திலே இந்த யங் கிங் கர்த்தரை தேடின நாட்களில் தேடினார். அவன் தேடுவதற்கு சகரியாவினுடைய வார்த்தைகள், சகரியாவினுடைய உண்மை உள்ள வாழ்க்கை அவனுக்கு பேருதவியாயிருந்தது. அவன் கர்த்தரை தேட மனதிறங்கினான். அவன் கர்த்தரை தேடின நாட்களில் தேவன் அவன் காரியத்தை வாய்க்க செய்தார்.
வாய்க்கச் செய்தார்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
As long as he did seek the Lord, God made him prosper. கர்த்தரை தேடின வரைக்கும், as long as he did seek the Lord, கர்த்தரை தேடுகிற வரைக்கும் என்றாலே பிந்தின காலத்திலே அவர் கோட்டை விட்டிருக்கிறார் கர்த்தரை தேடுவதில் என்பதை இந்த வசனத்தின் மூலம் பார்க்க முடியும். அதை பின்னால் பார்க்கலாம். இங்கே கர்த்தரை தேடின காலங்கள், கர்த்தரை தேடின நாட்களில் கர்த்தர் அவன் காரியத்தை வாய்க்க செய்தார்.
வாய்க்கச் செய்தார்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அவன் எடுத்த, அவன் முயற்சித்த காரியங்கள் எல்லாம் அவனுக்கு அனுகூலமாயிற்று. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஸ்தோத்திரம். பதினைஞ்சாம் வசனத்தின் கடைசி பகுதியிலே அவன் அப்படி அவன் கீர்த்தி வெகு தூரம் பரம்பிற்று, அவன் பலப்படும் மட்டும் ஆச்சரியமாய் அவனுக்கு எவ்ரிதிங் எல்லாம் அவனுக்கு அனுகூலமாயிற்று, எல்லாம் அவனுக்கு ஃபேவர் ஆயிற்று.
ஆச்சரியமாய் அவனுக்கு அனுகூலமாயிற்று.
அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த வசனத்திலே ப்ராஸ்பரிட்டி, is one of God's given gift to him. இங்கே பார்க்கும்போது அவன் காரியங்கள் வாய்க்கும்படி செய்தார் என்றால், இந்த ஆறாம் வசனத்திலிருந்து பதினைந்தாம் வசனம் வரைக்கும் வாசித்து பார்ப்பீர்கள் என்றால், ஸ்தோத்திரம், ஆறாம் வசனத்திலே அவன் புறப்பட்டு போய் பெலிஸ்தரோடு யுத்தம் பண்ணி அங்கே பெலிஸ்தர்களை தோற்கடித்து பெலிஸ்தியர்களுடைய பட்டணங்களுக்குள்ளே பட்டணங்களை கட்டினான்.
காத்தின் அலங்கம். ஆமென்.
எதிராளிகளின் எல்லைக்குள் புகுந்து தன்னுடைய பட்டணங்களை, தன்னுடைய காலனிகளை அவன் நிறுவினான் என்றால் பெலிஸ்தியர்கள் மேல் கர்த்தர் அவனுக்கு மகா பெரிய வெற்றியை கொடுக்கிறார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஏழாம் வசனத்திலே பெலிஸ்தியரையும் அரபியரையும் மெகூனியரையும் வெல்ல தேவன் அவனுக்கு துணை நின்றார்.
அரபியரை துணை நின்றார்.
அல்லேலூயா. God helped him to overcome the Philistine, Arabians and the Meunians. இந்த மூன்று ஜாதி என்று சொல்லும் போது அவனுடைய காலத்தில் அவர்கள் பராக்கிரமசாலிகள். அவர்களை எல்லாம் பலன் கொள்வதற்கு, மேற்கொள்வதற்கு கர்த்தர் என்ன செய்தாரே?
துணை நின்றார்.
உதவி செய்தார்.
ஆமென்.
ஏழாம் வசனத்திலே வாசிக்கிறோம். எட்டாம் வசனத்திலே அம்மோனியர் உசியாவுக்கு காணிக்கைகளை கொண்டு வந்தார்கள்.
அம்மோனியர்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
The Ammonites paid tribute to, to him. அவனுக்கு காணிக்கை கொண்டு வந்தார்கள் என்றால் அவர்களை அடக்கினான். அவர்கள் இவனுக்கு பகுதி கட்டினார்கள்.
அடிமை.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஸ்தோத்திரம். அவன் உசியா எருசலேமிலே மூலை வாசல் கட்டி, பள்ளத்தாக்கு வாசல் மேல் நிறைய கோபுரங்களை கட்டி, பட்டணங்களை கட்டி, அவன் எடுத்த எந்த முயற்சியும் தோல்வி அடையவில்லை. எல்லாமே அவனுக்கு அனுகூலமாயிற்று. அல்லேலூயா. அவன் கீர்த்தி எகிப்தின் எல்லை மட்டும் எட்டிற்று.
ஆமென்.
வசனத்திலே வாசிக்கிறோம். பதினைஞ்சாம் வசனத்திலே கோபுரங்களையும் கோபுரங்கள் மேலும் அலங்கத்தின் கொடிகள் மேலும் நின்று அம்புகளை அவன் தன் மிலிட்டரியை நல்ல பலப்படுத்தினான். அவன் எடுத்த எந்த காரியம் தோல்வியாய் முடியல. ஏனென்றால் God's favor was upon him.
ஆமென்.
ஏன் கர்த்தருடைய தயவு அவன் மேல் இருந்தது? கர்த்தரை கருத்தாக என்ன செய்தான்?
தேடி தேடினார்.
தேடினான். கர்த்தரை தேடின நாட்களிலே அவன் காரியங்களை எல்லாம் கர்த்தர் வாய்க்கும்படி செய்தார். கர்த்தரை தேடின நாட்களிலே கர்த்தர் அவனுக்கு உதவி செய்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அவனுடைய கீர்த்தி வெகு தூரம் பரம்பிற்று, வர வர மிகவும் பலப்பட்டான் என்று சொல்லப்பட்டு. He became very strong. God rewarded him during the days that he did seek the Lord. கர்த்தரை தேடின காரியத்திலே கர்த்தர் அவனை என்ன செய்தாரு?
அவன் அவன் காரியத்தை அன்று வசனம் சொல்வது, முதலாவது கர்த்தருடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகளெல்லாம் உங்களுக்கு என்ன செய்யப்படும்?
வாய்க்க பண்ணினார். நீதியை தேடுங்கள், கூட கொடுக்கப்படும்.
கூட கொடுக்கப்படும். அன்பின் கர்த்தாவே, இந்த நாளுக்காக துதிக்கிறோம். இந்த கொடுக்கப்பட்ட இந்த வார்த்தைகள் நம்முடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக இருப்பதாக. இந்த வாரத்தின் நாட்கள் ஆசீர்வாதமாக இருப்பதாக. ஆண்டவருடைய கிருபை யாவரோடு இருப்பதாக. இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே.